வேலூர் மாவட்டம் வாணியம்பாடியில் தி.மு.க கோஷ்டியினரிடையே ஏற்பட்ட கடும் மோதலில் அக்கட்சியின் அலுவலகம் சூறையாடப்பட்டது. வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டதால் பொதுமக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடினர். வாணியம்பாடி அருகே உள்ள ஆம்பூர்பேட்டையைச் சேர்ந்த ரகு என்பவர் தி.மு.க நகர மாணவரணி தலைவராகவும், பிரேமா என்பவர் நகர மகளிரணி தலைவியாகவும் பதவி வகித்து வந்துள்ளனர். இந்நிலையில் அவர்கள் இருவரும் அப்பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டனர். இதன் பின்னணியில் தி.மு.க நகர செயலாளர் தன்வீர் அகமது இருப்பதாக கூறப்பட்டது. தங்களை பொறுப்புகளிலிருந்து நீக்கியது குறித்து விளக்கம் கேட்பதற்காக ரகுவும் பிரேமாவும் தத்தமது ஆதரவாளர்களுடன் வாணியம்பாடி சி எல் சாலையில் உள்ள தி.மு.க நகர அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது தன்வீர் அகமது ஆதரவாளர்கள் ரகுவையும் பிரேமாவையும் தரக்குறைவாக பேசியுள்ளனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் சிறிது நேரத்தில் மோதலாக மாறி இரு தரப்பினரும் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இந்த மோதலில் தி.மு.க நகர அலுவலகம் சூறையாடப்பட்டதுடன் அலுவலகம் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த கோஷ்டி மோதலால் அப்பகுதியே போர்க்களமாக மாறியது. இரு தரப்பினரின் வன்முறை வெறியாட்டத்தை கண்டு பொதுமக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடினர். இந்த மோதலில் பிரேமா, ரகு உட்பட பதினோரு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற வாணியம்பாடி நகர காவல்துறையினர் இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.